சத்தியம் நினைச்ச மாதிரியே ஒரு நல்ல முகூர்த்த நாள்ல ராகுலுக்கும் அணுக்கும் கல்யாண ஏற்பாடு தடபுடலா நடந்தது. கல்யாண மண்டபம் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி தாம் தூம்னு கல்யாண ஏற்பாடை ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு சத்தியம். அவங்க ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு நிறைய சொந்தக்காரு, ஜனம், ஊர் மக்கள் எல்லாரும் வந்தாங்க. கல்யாணம் நடந்துட்டு இருக்கப்ப உமாதேவி அங்கே வந்தாங்க.
ஏய் தமயந்தி, என்ன தமயந்தி உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்திட்டு இருக்க? ஏய் உமா, கத்தாத கத்தாத. தமயந்தி, நீ தானே சொன்ன நீ போற இடத்துல நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து என் பிள்ளைக்கு பேசி முடிச்சுட்டு வான்னு. அதுக்குள்ள இங்க ஒரு பொண்ணு வச்சு கல்யாணம் பண்ணிட்டு இருக்க. ஏய் உமா, கத்தாத, இங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த பக்கம் ஓரமா வா, உனக்கு நடந்ததெல்லாம் விவரமா சொல்றேன்
அப்படின்னு தமயந்தி உமாதேவியை ஓரமாக கூட்டிட்டு அந்த பக்கமாக கூட்டிட்டு போனாங்க. தமயந்தி உமாதேவியை யாரும் இல்லாத ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
என்ன தமயந்தி இப்படி பண்ணிட்ட? என்கிட்ட நீ என்ன சொன்ன, இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்க? நான் என்னடி பண்றது, அப்பா உன் பிள்ளையும் கட்டினா அவ்வளோதான் கட்டுவேன்னு ஒத்த கால நின்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசி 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 என் மைண்டையும் மாத்தி என் வாயை மூட வச்சு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்க. வேற வழியே இல்லாம இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டேன். நான் இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னு உனக்கு சொல்லான்னு நான் எத்தனை வாட்டி உன் ஃபோனை ட்ரை பண்ணேன், ஆனால் உன் ஃபோனு லைனு கிடைக்கவே இல்லை. நான் என்ன பண்ணுறது, நான் போனதா வில்லேஜ், அந்த வில்லேஜில் டவரே இல்லை, ஃபோனே வரல எனக்கு. நீ என்னை ஒரு நல்ல சம்மந்தம் தான் பார்க்க சொன்னல, அதுக்கு தான் நான் நல்ல சம்மந்தமாக பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன். நான் இங்கே வந்து பார்த்தா உன் பிள்ளைக்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுறது, இப்போ என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ அந்த பார்த்து வச்சிருக்க பொண்ணை அப்படியே பார்த்து வச்சுட்டே இரு. அதுக்குள்ள வந்தவளை கழட்டி விட்டு என் பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். உன் உதவி இருந்தா என்னால் இதை கண்டிப்பாக பண்ண முடியும். சொல்லு உமா, நீ எனக்கு உதவி பண்ணுவல? உன் உதவி இருந்தாதான் இப்போ கல்யாணம் பண்ண போறவள என் வீட்டு ஒரு வாசல்ல கூட தொட விடாம அவளை அப்படியே துரத்தி விட்டுருவேன். நீ சொல்றது கூட கேட்க நல்லா தான் இருக்கு. என்ன பண்றது, ஃப்ரெண்ட் ஆயிட்டியே, உதவி தானே ஆகணும். நான் என்ன பண்ணணும்னு அதை மட்டும் சொல்லு, அதை எப்படி கரெக்டாக பண்ணி முடிக்கிறேன் பாரு.
அதுக்கப்புறம் தமயந்தி உமாதேவி காதுல ஒரு விஷயத்த சொன்னாங்க.
அவ்வளோதானே, பாரு இந்த வேலையை நீ சொன்ன மாதிரி எப்படி கச்சிதமாக முடிக்கிறேன்னு.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.